Vairanenjam Vairanenjam.
சக்தி, இவனும் தான் அந்த கும்பல ஒருத்தனா இருந்தா. நீ கிட்ட போகாத, பயமா இருக்கு.
இரு இரு கோகிலா, இவன் உயிரோட தான் இருக்கா. இவனை உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா காப்பாத்திடலாம். இவனை காப்பாத்தினா ஆனந்த் இருக்கிற இடத்த ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். வா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
இப்படி பயமா இருக்கு.
வா, தூக்கு.
என்னாச்சு சக்தி? டாக்டர் என்ன சொன்னாரு?
பாத்துட்டு தான் இருக்காரான் கோகிலா. அந்த ஆளு கண்ணு முழிச்சாதான் ஆனந்த் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியும். டாக்டர், இப்ப அந்த பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கு?
எஸ், இன்னும் அன்கான்சியஸில் தான் இருக்காரு. கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ். முழுசாக இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டினா தான் எதையுமே சொல்ல முடியும்.
டாக்டர், அவன் கண் முழிச்சாதான் என் தங்கச்சி புருஷனை எங்க கடத்தி வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்.
அவனை காப்பாற்றிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சக்தி. எதுக்கும் குறைஞ்சது முழுசாக இருபத்தி நாலு மணி நேரம் ஆனால் தான் எதையுமே சொல்ல முடியும்.
டாக்டர், நீங்க நினைக்கிற மாதிரி அவன் சாதாரண ஆள் இல்ல. ஆனந்த கடத்தினதுல இவனும் ஒருத்தன். ஒருவேளை இவனுக்கு சுய நினைவு வந்து இவன் தப்பிச்சு ஓடிட்டான்னா?
நாங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்க இப்போ வந்துடுவாங்க. அந்த பேஷண்ட்டும் அவங்க கஸ்டடியில் தான் இருப்பான். அதனால் நீங்கள் கிளம்பலாம். அவன் கண் விழிச்சதும் நானே உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
Thank you doctor.
சரி கோகிலா, நீ கிளம்பு. நான் உன்னை வீட்டுல டிராப் பண்ணிட்டு அப்புறம் போறேன்.
ஆஹா வேண்டாம் சக்தி, அப்படி இப்படின்னு வெடிஞ்சே போயிடுச்சு. நீங்க வேற குழந்தை மாமி கிட்ட கொடுத்துட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சு போயிடுறேன். நீங்க கிளம்புங்க, நான் ஆட்டோலயே போயிடுறேனே.
சரி வா.
ம்.
ஆ, கோகிலா, டென்ஷன்ல கேட்க மறந்துட்டேன். உன் வீட்டுக்கு தகவல் சொன்னியா?
ஐயோ, நானும் டென்ஷன்ல சுத்தமா மறந்துட்டேன்.
சரியா போச்சு. என்ன கோகிலா? சரி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வீடு போய் சேர்ற வழியை பாரு.
ம்.
வா.
நான் சாப்பிடல, செத்து போக போறேன். சாப்பிடாம இருந்தா செத்து போயிடுவாங்களா? நான் சாப்பிடாம இருந்து செத்துடுறேன். டிவி பாட்டி சொல்றாங்க, உங்க வயிற்றுல குட்டி பாப்பா இருக்கான். குட்டி பாப்பா பிறந்துச்சுன்னா உங்களுக்கு நான் தொல்லையா இருப்பேனா. அதனால காஞ்சிபுரத்தில் இருக்கிற எங்க சொந்தக்காரங்க வீட்டில் என்னை விடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைன்னா என்னை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்ல விட போறாங்களாம். டிவி பாட்டி சொல்றாங்க, என்னை இந்த வீட்லயே வச்சுக்க கூடாது, துரத்தணும்னு சொல்றாங்க. எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடயே இருப்பேன். இல்லைன்னா செத்து போயிடுவேன்.
சிஸ்டர், டாக்டர் ஃப்ரீயா இருக்காங்களா இல்ல ஏதாவது பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்களா?
இல்ல, டாக்டர் ஃப்ரீயா தான் இருக்காங்க. நீங்க போய் பாருங்க.
ம். Excuse me doctor.
வாமா, உட்காரு. உடம்புக்கு என்ன?
டாக்டர், எனக்கு உடம்பு நல்லதா இருக்கு. ஆனா பர்சனலா உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்.
என்ன விஷயமா சொல்லு.
டாக்டர், நான் இப்போ கன்சீவ் ஆயிருக்கேன். நான் கருவை கலைக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்க உடனே எனக்கு அபார்ட் பண்ணணும்.
Are you married?
ம். என் ஹஸ்பண்ட் பேர் ஜீவா.
உன் ஃபேமிலியில வேற யாரு இருக்காங்க?
அத்தை, அம்மா, என் பையன் விக்கி.
இது உனக்கு ரெண்டாவது குழந்தையா?
ம். இதான் எனக்கு முதல் கர்ப்பம்.
அப்ப விக்கி?
என் ஃப்ரெண்டு தாமரையோட குழந்தை. விக்கியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் ஃப்ரெண்டு இறந்துட்டா. அவனுக்கு என்னை விட்டா வேற யாரும் கிடையாது டாக்டர். நான் தான் அவனுக்கு தாய், கடைசி வரைக்கும்.
உன் ஃபேமிலியில வேற ஏதாவது ப்ராப்ளமா?
எதுவும் இல்லை, நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம்.
அப்போ விக்கி தான் உன்னோட பிரச்சனை, சரிதானே? அவனுக்காக உன் கருவை கலைக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்படித்தானே?
ஆமாம் டாக்டர், என் ஃப்ரெண்டு தாமரைன்னா எனக்கு உயிர். அவ விக்கியை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் மடியில தான் உயிரை விட்டா. விக்கிக்கு கடைசி வரைக்கும் தாயா இருந்து காப்பாத்துவேன்னு அவளுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். நான் ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டா என் புருஷன், அம்மா, அத்தை இப்படி எல்லாருமே என் குழந்தைகிட்ட தான் உயிரா இருப்பாங்க. இது விக்கியோட மனசை பாதிக்கும். இப்போ அவனை ஹாஸ்டல்ல சேர்த்துடலாம், ஆசிரமத்துல சேர்த்துடலான்னு எங்க அம்மாவும் அத்தையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை என்னை விட்டு பிரிஞ்சா செத்துருவேன் வேற சொல்றான்.
நீ அபார்ஷன் பண்ணிக்கிறதுக்கு உன் வீட்ல வேற யாரும் சம்மதிக்க மாட்டாங்க, அப்படித்தானே?
நிச்சயமா சம்மதிக்க மாட்டாங்க டாக்டர். அதனாலதான் நானே ஒரு முடிவெடுத்து இங்க வந்திருக்கேன். சுமதி மேடம் உங்களை தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. தேவைப்பட்டா உங்ககிட்ட போன்ல கூட பேசுறேன்னு சொன்னாங்க.
அவசியம் இல்லம்மா. அபார்ஷன் பண்றது சாதாரண விஷயம் இல்ல. உன்னோட கர்ப்பப்பையோட ஸ்ட்ரென்த்து, உடம்போட ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். ஏதாவது ப்ராப்ளம்னா நாங்க தானே பதில் சொல்லி ஆகணும்.
நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன் டாக்டர். எனக்கு இப்பவே அபார்ஷன் பண்ணிடுங்க.
நான் ரிஸ்க் எடுக்கணும், அதுக்கு அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாகும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர்.
அடப்பாவமே, நம்ம டாக்டரா இப்படி மாறிட்டாங்க. இல்லீகலா இந்த பொண்ணுக்கு அபார்ஷன் பண்ணதுக்கு உடனே சம்மதிச்சிட்டாங்களே.
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என்கிட்ட பணம் இருக்கு, கிரெடிட் கார்டும் இருக்கு. நீங்க சொல்ற அமௌண்ட்டை உடனே கட்டிடுறேன்.
ஓகே, இப்பவே எல்லா டெஸ்டையும் எடுத்துருங்க. நாளைக்கு காலையில எதுவும் சாப்பிடாம வெறும் வயிறோட வந்து அட்மிட் ஆயிடுங்க. உங்க உடம்புல எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா நாளைக்கே பண்ணிடலாம்.
ம், thanks doctor.
Nurse,
doctor.
இதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க. அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் தெளிவா எழுதிடுங்க. இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துருமா.
ஓகே டாக்டர், வாங்கம்மா.
என்ன மகேஷா, ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல மாமா.
என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் கோகிலாவை காணுமேங்க. எந்த தகவலும் இல்லைங்களேங்க.
வருவா வருவான்னு இவ்வளோ நேரம் விடிய விடிய கண்ணு முழிச்சு பார்த்தாச்சு. இனிமே பொறுமையாக இருந்து பிரயோஜனம் இல்லை.
மாமா, அவ தான் செல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. அவ எங்க இருந்தாவது ஃபோன் பண்ணலாம்ல. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு மனசெல்லாம் பதபதைக்குது மாமா.
ஒருவேளை கோகிலா ஜீவா வீட்டுக்கு போயிருப்பாளுன்னு டவுட் பட்டு தான் அத்தை அங்கே போனாங்க. கோகிலா அங்கேயும் வரலன்னு அத்தை இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. மகேஷா, இதுக்கு மேலே சும்மா இருக்கிறது சரியில்லை. கோகிலா அவனுடைய ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோ, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்படியே அவள் ஆஃபீஸ் போய் நேரடியாக விசாரிச்சுட்டு வந்துடுவோம்.
வேணாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. போலீஸ் அது இதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா கோகிலா வீட்டுக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்கொயரி அது இதுன்னு ஸ்டேஷனுக்கு போக வேண்டியிருக்கும். அக்கம் பக்கம்லாம் தெரிஞ்சா அசிங்கமா போயிடுங்க.
ஏ விளையாடுறே ஜெயந்தி, நேற்று காலம்புரை கிளம்பி போன பொண்ணு இந்த நிமிஷம் வரைக்கும் ஆளைய காணோம். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்காக யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
அக்கா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தப்பு ஒன்றும் இல்லக்கா. நம்மளால முடியாத பட்சத்துல அவங்க உதவி கேட்கலாம், பரவாயில்ல. என்ன படிச்ச பொண்ணாச்சே, தைரியமா வேலைக்கு போயிட்டு வரா நினைச்சது தப்பா போயிடுச்சு. மாமா, நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம், கிளம்புங்க.
ம் சரிப்பா சரிப்பா.
கோகிலா, நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன். இப்படி என்ன டென்ஷன் பண்றியே. டெய்லி ரோடுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, நான் என்னன்னு நினைச்சுக்கிறது?
ஏங்க, நீங்க இங்க போயிட்டு என்ன ஏதுன்னு எனக்கு ஃபோன் பண்றீங்களா?
ஃபோன் பண்ணுறேன் ஜெயந்தி, நீ கவலைப்படாமல் இரு.
மாமா போலாமா?
நீ மறக்காம ஃபோன் பண்ணுடா.
வாப்பா போலாம்.
ஆ சரிக்கா.
ஆ ஜெயந்தி, குழந்தை தொட்டியில் தூங்கிட்டு இருக்கு, பார்த்துக்கோ.
ஏ ஜெயந்தி, கோகிலா வந்தாச்சு.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? நைட்டெல்லாம் உன்னை காணாம நாங்க பதறி போயிட்டோம். செல்ல வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்க.
டேய்
இல்லைங்க, செல்போன்ல பேட்டரி தீர்ந்து போச்சு, அதான்.
ஏய், படிச்சவ தானே நீ, ஏதாவது பிசி ஒல்லுன்னு தகவல் சொல்லக்கூடாதா?
டேய் டேய் ஏன்டா இங்க நின்னு கத்திட்டு இருக்க? பாக்குறவங்க தப்பா நினைச்சுக்க போறாங்கடா. கோகிலா நீ உள்ள வாமா, வா. விட்டா அவன் கத்திட்டே இருப்பான். ஏய் உள்ள வாடா. என்னம்மா கோகிலா, எங்க போயிருந்த நீ?
ஏய், ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆச்சு போய் சொல்லி எங்க கிட்ட விளையாடிட்ட.
இல்ல
இப்ப எங்க அந்த மாதிரி ஆயிருக்குமோ நாங்க வருத்தப்பட்டோம் தெரியுமா?
சாரிங்க, இப்படி ஆகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
என்னம்மா ஆச்சு? ராத்திரி பூரா நீ எங்க போன? என்ன நடந்தது சொல்லு.
சொல்லுமா கோகிலா.
என் ஃப்ரெண்ட் ஒருத்தி நிறமாச கர்ப்பிணி, கிரிட்டிக்கல் பொசிஷன்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தாங்க. கிளம்பும் போது தான் எனக்கு தகவலே வந்துச்சு. பார்க்க போன இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த நேரத்துல பஸ் வேற கிடைக்கல, ஆட்டோ வேற திடீர்னு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி, அரை மணி நேரம் நடந்தா வீட்டுக்கு போயிடலாமேன்னு நினைச்சேன். ரோட்ல நடந்து வந்துகிட்டே இருந்தேன். அங்க ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அந்த நந்தினியோட ஹஸ்பண்ட் ஆனந்த அடிச்சு தூக்கிட்டு போனதை நான் பார்த்தேன். அந்த லேட் நைட்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. கார் நம்பர் மட்டும்தான் நோட் பண்ண முடிஞ்சது. உதவி கேட்கவும் ஆள் இல்ல. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா என் மொபைல் பேட்டரி சார்ஜ் சுத்தமா காலி ஆயிடுச்சு. ஃபோன் இருக்கிற இடத்த தேடி ஓடினேன். அங்க போய் சக்திக்கு ஃபோன் பண்ணேன். இதான் நடந்துச்சு. என்கிட்ட காயின் இல்லாதனால உங்களுக்கு தகவல் கொடுக்க முடியல. சக்தி வந்ததும் அந்த ரவுடியை பத்தியும், ஆனந்த் நாலஞ்சு நாளா காணாம போனதை பத்தியும், நந்தினி சண்டை போட்டது எல்லாத்தையும் சொல்ல சொல்ல நான் டென்ஷன் ஆகி முதல்ல அந்த ரவுடியை காப்பாத்தணும், நந்தினி புருஷனுக்கு எதுவும் ஆகாம அவர் பத்திரமா வீடு வந்து சேரணுன்ற டென்ஷன்ல நான் தாங்க நம்ம வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். எல்லாரும் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க.
நல்லா மறந்து போனப்போ ஒரு போன் பண்ணணும்னு கூடவா தெரியாது உனக்கு?
டேய் டேய் ஏன்டா அவளை திட்டுற? ஆ? அவ இவ்ளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கா. சக்தி அங்க வந்திருக்கான்னா அவ பெரிய தைரியசாலி. ஆனா நம்ம கோகிலாவுக்கு இவ்வளவு தைரியம் வந்திருக்குன்னா அதுக்கு நம்ம சொந்த பந்தம் மேல அவ வச்சிருக்கிற பாசம் தான்டா காரணம். இவ்ளோ ஏன் உனக்கு அவ மேல இவ்ளோ கோவம் வருதுன்னா அதுக்கு நீ அவ மேல வச்சிருக்கிற அன்பு தானே காரணம்.
ஆமாமா, கோகிலா ரொம்ப கொடுத்து வச்சுவ. பொண்டாட்டிய காணோன்னு மகேஸ்வரன் பச்சை தண்ணி கூட குடிக்கல, ஒரு செகண்ட் கூட தூங்கல. ஆனா கொரட்டை சத்தம் கேட்டது நீ விட்டிய.
சும்மா இருங்க.
சரி
என் வீட்டுக்காரு என் மேல உயிரே வச்சிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சா மட்டும் பத்தாது கோகிலா, இனிமே நீ வேலைக்கே போக கூடாது.
ஐயோ, இதோ பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க புருஷா. இனிமே அஞ்சு மணிக்கு வேலை விட்டதும் ஆறு மணிக்கு டான்னு இருப்பேன், போதுமா?
டேய், ஏண்டா முழிச்சிட்டு இருக்க? சரின்னு சொல்லுடா. ஏண்டா ஒரு நாள் நைட்டு பொண்டாட்டிய காணோனதும் இவ்ளோ துடிச்சு போயிட்ட?
இருக்காதா பின்ன? சரி மாப்பிள்ள, சரின்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி, நீ வேலைக்கு போ. ஆனா அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்னோட போன்ல பேசிட்டு இருக்கணும்.
சரியா போச்சு. அதுக்கு கோகிலாவை வேலையை ரிசைன் பண்ண சொல்லி உன் ஆபீஸ்லயே வேலையை வாங்கி கொடுத்துரு. பொண்டாட்டிய பக்கத்துல வச்சு பாத்துக்கிட்டே இருக்கலாம்லப்பா.
ம் சரியா போச்சு. இவர் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்ல வேலை பார்த்த மாதிரி தான்ப்பா.
நல்ல ஜோக்குதான்ல. எப்படியோ எங்க வீட்டு மருமக தைரியசாலின்னு நிரூபிச்சிட்டா. பெண்கள் இந்த மாதிரி தைரியமாவும் அடுத்தவங்களுக்கு உதவணுங்கிற மனப்பான்மையோட இருக்கணுங்க. வீட்டுக்கு வீடு எல்லா பெண்களும் தைரியசாலியா இருந்துட்டா பிரச்சனை இல்லை பாருங்க. எதுவா இருந்தாலும் சக்தியும் நந்தினியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அதை விட சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லைங்க.
எப்படி இருக்க போதோ? ம் ஐயோ போச்சு. உப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை. என்னாக போதோ? எப்படி இருக்க போதோ, என்ன போதோ, என்னமோ. ஐயோ இது வேற கொதிக்குதே. சம்மந்தியம்மாவை பாராட்டியே தீரணும். சம்மந்தியம்மா கிரேட். ஒரு நாள் சமைக்கவே நம்மளால முடியலையே. அவங்க எப்படி தினம் தினம் சலிக்காம சமையல் பண்றாங்களோ தெரியல. ஃப்ரெண்டு கல்யாணம்னு இந்த உமா காலையிலேயே எந்திரிச்சு போயிட்டா. ஐயோ, போகும்போது அந்த விக்கியோட கொஞ்சல் வேற. எதுக்கு அந்த பையன் மேல இவ்ளோ பாசம் வைக்கிறாளோ தெரியல. நல்ல வேளை சம்மந்தியமா உமாவும் வீட்டுல இல்ல, மாப்பிள்ள தனியா தான் இருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு விக்கி விஷயத்த பேசி கிளியர் பண்ணிட வேண்டியதுதான். அப்பாடா, ஒரு வழியா சமையல் முடிஞ்சது.
ஐயோ, ஐஸ்கிரீமு சாக்லேட்டு இதுக்கே மாசத்துக்கு ரெண்டாயிரம் ஆயிடும் போல இருக்கே. நாளைக்கு அவளுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவா? மாப்பிள,
வாங்க அத்தை.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
அதுக்கு முன்னால நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நேற்று காலையிலேருந்தே கவனிச்சிட்டு இருக்கேன், உங்க பொண்ணு உமா ரொம்ப பதட்டமாவே இருக்கா. ஏன் அப்படி?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற டென்ஷன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த தாமரையோட பையன் விக்னேஷ் இருக்கான்ல,
ஆமா, அவனுக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கான்.
அது இல்ல மாப்பிள, பேப்பர்ல நியூஸ் ஒண்ணு, ஆவடியில ஒரு பொண்ணு ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்திருக்கா. பல வருஷம் கழிச்சு குழந்தையோட சொந்தக்காரங்க கோர்ட்ல கேஸ் போட்டு குழந்தைய கூட்டிட்டு போயிட்டாங்களாம். அந்த அதிர்ச்சியில அந்த பொண்ணு பைத்தியம் ஆயிட்டாளாம்.
ஆமா படிச்சேன், அதுக்கு என்ன இப்போ?
மாப்பிள, அந்த நிலைமை உமாவுக்கு வந்துடக்கூடாதுல்ல. இந்த விக்கி பையனுக்கு காஞ்சிபுரத்துல சொந்தக்காரங்க இருக்காங்க. உமா வரத்துக்கு முன்னால இந்த பையனை காஞ்சிபுரத்துல விட்டுட்டு வந்துடலாம். இவனை இங்கே வச்சிருந்தா நாளைக்கு நிறைய பிரச்சனை எல்லாம் வரும் மாப்பிள. நீங்க படிச்சவரு, வக்கீலு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
என்ன பேசுறீங்க அத்தை? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. அந்த குழந்தை இங்க இருக்கிறதுனால என்ன குறைஞ்சிட போகுது? ஏன் இப்படியெல்லாம் திங்க் பண்றீங்க? உமா கிட்ட மட்டும் சொல்லி பாருங்க, அவ நிச்சயம் ராட்சசியா மாறிடுவா.
நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல அத்தை.
இல்ல, கதிரு ஜெயிலேருந்து வந்து சண்டை போட்டார்.
அதான் எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, விட்டுருங்க அத்தை.
அதுக்கு இல்ல மாப்பிள. சரி, உங்க இஷ்டம்பா. நான் சொல்லி என்னைக்கு கேட்டிருக்கீங்க? இந்த வீட்டுல நான் சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க, மாப்பிள்ள கூட கேட்க மாட்டாரு. நான் சொல்லி யார் கேக்குறா? ஐயோ, இந்த பையனை என்ன பண்றது? ஐயோ, இதுக்கு வேற வேலையே இல்ல. ஹலோ
ஹலோ, வக்கீல் ஜீவா வீடுங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் நந்திதா ஹாஸ்பிட்டல்ல இருந்து நர்ஸ் பேசுறேங்க. ஆமா, உமாவுக்கு நீங்க என்ன வேணும்?
அவளை பெத்தவளே நான் தான். ஆமா, என்ன விஷயம்? எது கேக்குறீங்க?
உங்க பொண்ணு எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அபார்ஷன் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு எங்க டாக்டரும் சரின்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, எங்க டாக்டர் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்படி மனசு மாறினாங்கன்னு தெரியல. எனக்கு மனசு கேட்கல, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். உடனே வாங்க, நந்திதா ஹாஸ்பிட்டல், ஷெனாய் நகர்.
வந்துடுறேம்மா, வந்துடுறேன். ஐயோ, இந்த போன்ல நல்ல விஷயமே வராதே, பயமா இருக்கு. ம், பாவி பாவி மகனே, எல்லாம் உன்னாலதான்டா. இந்த குடும்பத்தோட வாரிசே என் பொண்ணு அழிச்சிட்டா. ம், உன்ன இருடா. டேய் எழுந்துருடா. உனக்கு உனக்கு ஐஸ்கிரீம் கேக்குதா? ம், என் பொண்ணு குடும்பத்தை வாரிசு அழிச்சிட்டா நீங்க உட்காந்து ஐஸ்கிரீம் கொட்டிட்டு இருக்கிறியா? உனக்கு என்ன துணிச்சல் இருக்கும்? எழுந்து போய் எங்கேயோ தொலையேன். ஏன் இங்க உட்காந்துட்டு என் உயிர் எடுக்கிற? உன்னை கொண்டு போய் தொலைக்கலன்னா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ தொலைஞ்சாதாண்டா என் பொண்ணு வாழ்க்கையில நிம்மதி எடுப்பா.
அத்தை அத்தை, என்ன இது?
எங்கேயாவது போ.
என்ன பண்றீங்க நீங்க? விடுங்க. என்ன உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருச்சு? சின்ன பையனை போய் இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா மாப்பிள்ள, ஆமா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இவனால நம்ம உமா உங்க வாரிசையே கலைச்சிட்டாளாம்.
என்ன சொல்றீங்க?